டாக்டருக்கு தண்ணி கொடுக்க. Crosswin Kalungadi, Susan right.
நான் கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க. கொஞ்சம் சைடாக உட்காந்துருக்க மண்டை மறைக்கு.
Sri brothers Valliyur Pulavanpatti. Sri brothers Valliyur Pulavanpatti captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai.
சொல்லி யானி யாசிக்கு போட்டுருக்கான்.
Sri brothers Valliyur Pulavanpatti. அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai.
ஆசிரியரோட
இத்துடன் முதல் சுற்று முடிவடைகிறது. இரண்டாவது சுற்று முதலாட்டம்.
எவ்வளோ பிளர்ரா தெரியுது.
நெட்டு கிடைக்கல அவனுக்கு மறைச்சு
அடு
எத்தனை வருஷம் நானும் அதான் கேட்டேன். சார்ஜ் நல்லா தான் இருந்துச்சு.
Third raid Uppurani அணியினருக்கு third raid.
அவன் ஃபோன் பண்ணல.
Sri brothers Valliyur Pulavanpatti captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி. அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai. MK brothers Marugalkurichi Manjuvilai captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். காலதாமதமின்றி ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், காலதாமதமின்றி ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை பூனை நீ ஃபோன் பண்ண.
என் ஃபோன் சார்ஜ் இல்லை.
அதில் சார்ஜை குத்தி போடுறது அவன் சப்ப
வேற பெண்ணு.
கலுங்கடிக்கு தேர்ட் ரைடு.
அழுதான பேருக்கு இன்னும் சப்ப
Uppurani அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் கலுங்கடி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இல்லை. ஸ்கோர் என்னன்னா
அட
ஸ்கோர் விட்டாச்சா கேளுக்கில ரொம்ப கட்டாவது நெட்டு.
ஏய் அடிக்கல.
அது நெட்டு சுத்தமாக இல்லை. அங்கே நெட்டு சுத்தமாக இல்லை. பாட்டா ஆஃப் பண்ணிருமா போவோம். பாட்டுக்கு எப்படியா போடுவாங்க.
பாட்டு ஒன்று உனக்கு 7 தெரியுமா?
Palbhaskar.
3 phone charge
attend பண்ணு.
Sri brothers Valliyur Pulavanpatti captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
ஏழு என்ன ஸ்கோர் அண்ணா? இவங்க 4 3.
கலுங்கடி 4, Uppurani 3.
கேட்கான்.
Kalungadi 4 வெற்றி புள்ளிகளையும் Uppurani 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். வெற்றி புள்ளியின் வித்தியாசம் 1.
Third raid Kalungadi அணியினருக்கு தேர்ட் ரைடு. Side change. இரு அணியினரும் சமபுள்ளியில் உள்ளனர். 4-4. Side change. அடுத்த போட்டி Sri brothers Valliyur Pulavanpatti. Sri brothers Valliyur Pulavanpatti.
ஒரு கிடா வரைச்சும்
விட்டுருங்க விட்டுருங்க. ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி, நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். காலதாமதமின்றி கிரவுண்ட் அருகில் வந்துருங்க. கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி, கடைசி 4 நிமிட ஆட்டம். தேர்ட் ரைடு Uppurani அணியினருக்கு third raid.
வேலை கிடையாது. அப்புறம் அடுத்தது இல்லை அப்படின்னா அடுத்தது இல்லை வேற மாடி இல்லை எங்கே மாடி சொல்லுவான்.
Sri brothers Valliyur Pulavanpatti captain கிரவுண்டுக்கு கூப்பிட்டாங்க உங்க டீமை.
ஏன் திங்கும் அதனால திங்க முடியாது.
அந்த அன்னைக்கு பிடிக்கணுமே. அது ஒரு 2 நாள் கூட பிடிக்காம படிச்சு டப்பு நேரம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். Sri brothers Valliyur Pulavanpatti captain டீமை கொண்டு வாங்க.
அதான் கூட இறதுங்களா?
Sri brothers Valliyur Pulavanpatti captain ஆடுகளத்துக்கு வாங்க. தேர்ட் ரைடு கலுங்கடி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இல்லை, எப்பயும் முடிக்கணும். மழை வர மழை வண்டியில் முடிக்கலாம். ரெண்டு டீம் ரெண்டு டைம் போட்டால் மழை முடியும்.
Kalungadi 5, Uppurani 6. Uppurani 6, Kalungadi 5. ஒரு புள்ளிகளை வித்தியாசம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். தேர்ட் ரைடு Uppurani அணியினருக்கு தேர்ட் ரைடு. 6-6 சம புள்ளிகள் உள்ளனர். இரு அணிகளும் சம புள்ளி. 6-6. Time out Kalungadi. Sri brothers Valliyur Pulavanpatti. Sri brothers Valliyur Pulavanpatti நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம். ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி சம புள்ளி. கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம். தேர்ட் ரைடு கலுங்கடி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
Sri brothers Valliyur Kalungadi Pulavanpatti. Sri brothers Pulavanpatti ground வாங்க. வள்ளியூர் புலவன்பட்டி. கலுங்கடி 9, Uppurani 6. Valliyur Pulavanpatti captain கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
இரு அணிகளும் கேப்டன்களும் ஆடுகளத்தில் வரவும்.